ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரசப்பொடிங்க. ரொம்ப சுவையான ரசப்பொடி. இந்த ரசப்பொடி நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா நமக்கு அவசரமான நேரங்களில் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக சமைப்போம். ஏன்னா டக்குன்னு சமைச்சாதான் குழந்தைங்கள எடுத்துகிட்டு காலேஜ் ஸ்கூலுக்கு போக முடியும். வேலைக்கு போகிற உங்களுக்கும் இது நிறைய சப்போர்ட் பண்ணும். எனக்கு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சீரக மிளகை நுணுக்கி ரசம் வச்சு தான் பழக்கம். ஆனால் நம்ம இப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஒவ்வொரு நாள் நமக்கு லேட் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது இந்த ரசப்பொடியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை நமக்கு ஒத்து வந்துச்சுன்னா இதை நம்ம ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் யாரோட மெஷர்மெண்ட்டும் பார்க்கலங்க. நான் எப்படி வீட்டில் ரசம் வைப்பனோ அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு டம்ளர் சீரகம், அரை டம்ளர் கொத்தமல்லி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் மிளகு, ஒரு 12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம வடசட்டியில் எண்ணெய் விடாமல் வறுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வரமிளகாயை நம்ம இதில் போட்டுருவோம். வரமிளகாயை ஓரளவுக்கு வறுத்தாச்சு. அதை வந்து நான் இந்த தட்டிலேயே போட்டுறேன். அடுத்தது சீரகம். அடுப்பு ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வறுக்க வறுக்கவே பாருங்க அந்த சீரகத்தோட மணம் வருது. இது லைட்டாக அந்த வெடித்து வர பதத்தில் நீங்கள் இறக்குனாலே போதும். சீரகத்தோட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். வறுக்கிற மணம் நல்லாவே வருது. வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு சீரகம். ஓகேவா? இந்த நேரங்களில் நம்ம இறக்கிடலாம். போதும். அதுக்கு மேலே வறுத்தா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். சரியா? இதை அடுத்தது மிளகு. மிளகுக்கும் வெடிக்கிற தன்மை இருக்குது இல்லைங்களா? அந்த வெடிக்கும்போது வெடிச்சிருச்சுன்னா அதோட காரத்தன்மை குறைஞ்சிரும். அதனால் வெடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துருங்க. அடுத்தது கொத்தமல்லி, அதையும் வறுத்துருவோம். கொத்தமல்லி வறுக்க வறுக்கவே நல்ல மணம் வருதுங்க. பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்தமல்லி வெடிச்சிச்சுனாலே நல்லா கொண்டு வெடித்து வந்தாலே கொத்தமல்லி நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். போதுங்க. இதுக்கு மேலே விட்டால் கருக ஆரம்பிச்சிரும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். ரசப்பொடியும் கருப்பாக மாறிடும். அதனால் இறக்கிடலாம்.
இப்போ அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பும் நல்ல ஒரு மாதிரி ப்ரௌனிஸாக ஒரு மாதிரி மணம், நல்ல மணம் வரும். அந்த மணம் வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க துவரம்பருப்பை. ஆனால் வர ஆரம்பிச்சிருச்சுங்க துவரம்பருப்பு. கலரும் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லாவே தெரியுது. ஒரு மாதிரி ப்ரௌனிஸாக லைட் ப்ரௌனிஸாக வந்தாலே போதுமானது. காரணம் அதுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆகுதுன்னா ரசப்பொடியோட கலரும் சேஞ்ச் ஆகிடும். அதனால் அங்கே பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் இதில் கொட்டிட்டேங்க. அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம்.
அவ்வளோதான், ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போமா? பாருங்க, போட்டு ஆஹா பாருங்க, மணக்க மணக்க ரசப்பொடி இதுலையே கொட்டுற ஆற வைக்கிறேன் கொஞ்சம். அவ்வளோதான், ரசப்பொடி சரியாயிடுச்சு. கருவேப்பிலை சேர்க்கலை, பெருங்காயம் சேர்க்கலை. இதெல்லாம் வந்து நான் ரசம் வைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது கூட நீங்கள் லைட்டாக உங்களுக்கு வெந்தயம் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு பெரிய இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கூட வெந்தயம் போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வெந்தயம் ஃப்ளேவர் அவ்வளோக்கா பிடிக்காது, அதனால் நான் இதில் சேர்க்கலை. இந்த ரசப்பொடியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே ரெகுலராக இந்த மாதிரியே யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்துருச்சு. இதை நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சுவையான ரசப்பொடி ரெடி. இப்போல்லாம் வந்து எல்லா பொண்ணுங்க பசங்க எல்லாம் வேலைக்காக வெளியூரில் போய் தங்கி வேலை பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லா நேரங்களையும் கடையில் சாப்பிட்ற ஃபுட்டு உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வீட்லேயும் சமைச்சு இப்போ சாப்பிட்ற நேரம் இருக்கும். இந்த மாதிரி ரசப்பொடி உங்கள் அம்மா கிட்ட சொல்லி நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நீங்களாக வந்து ஈஸியாக ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு ரச சாதத்தோடு வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். Thank you.